Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இம்மட்டும் நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நல்ல வல்லமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களுக்கு கொண்டு ஒரு வசனத்தை சொல்லி ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்ற வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் தம்முடைய ஆவிக்குரிய மகனான தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். அந்த அதிகாரம் முழுமையாக வாசிக்கும்போது கடைசி நாட்களில் என்னென்ன காலங்கள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும், ஜனங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, ஜனங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக சொல்லிக்கிட்டே வருகிறார். அவங்க எல்லாம் ஆக்ஷன் பண்ணுவாங்க, அது ஒன்றுமே இருக்காது, பாவங்கள் பெருகி போகும். அது மாத்திரமல்ல, அவங்க நிறைய பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க, அவர்களுக்கு அன்பு இருக்காது, கீழ்ப்படிய மாட்டாங்க. நிறைய லிஸ்டெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கடைசியில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்குது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தி நடக்க மனசாக இருக்கிற யாரும். அப்போ உண்மையான ஒரு துன்பம் அப்பொழுது ஜனங்களுக்கு வரும், அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும். வேற ஒன்றும் செய்யாண்டா, அவங்க எப்படி இருப்பாங்களாம், கிறிஸ்து இயேசுவில் இனிமேல் நம்ம தேவ பக்தியாய் நடக்கணும், கர்த்தருக்கு பயந்து நடக்கணும் அப்படின்னு அவங்க பாருங்க, மனசு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மனசை முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு உடனே பிரச்சனை ஆரம்பமாகிடும். என்ன பிரச்சனை ஆரம்பமாகும்? அப்படி நடக்கக்கூடாது என்கிற ஒரு சக்தி, அவர்கள் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கக்கூடாது, கர்த்தரை பிரியப்படுத்தக்கூடாது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடாது என்கிற ஒரு எகெயின்ஸ்டாக இருக்கிற ஒரு கிரியை, ஒரு சக்தி, ஒரு பிசாசின் தூண்டுதல் உண்டாகி அவர்களுக்கு சோதனை ஆரம்பமாகும். அது சொல்ல துன்பங்கள் ஆரம்பமாகும், பிரச்சனைகள் ஆரம்பமாகும், கண்ணீர்கள் ஆரம்பமாகும். அதை தாங்க சொல்லப்படுறது. அப்போ தேவ பக்தியாக நடக்கிறவர்களுக்கு தான் அதிகமான பிரச்சனை. அப்போ வேஷம் போடுறவங்களுக்கு, இஷ்டம் போல நடந்துட்டு இஷ்டம் போல பண்ணுறவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை வராது. பாருங்க, பிரச்சனையே வராது. ஏன்னா அவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, பிசாசுக்கு அவங்களால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவனுக்கு விரோதமாய் கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படிந்து நடக்க ஆரம்பித்த உடனேயே அவனுடைய டியூட்டி இப்போ எங்கே போடப்படும்னா அந்த ஜனங்களுக்கு விரோதமாய்.
பிசாசோடைய கிரியை எப்படின்னா, நீ சொல்கிறான், அவன் பிசாசு பேசுதான், அவன் பேசுகிற என்ன பேசுகிறான், என்னுடைய வேலையே கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் தான். யாரெல்லாம் ஆண்டு சர்ச்சுக்கு போகிறாங்களோ அவங்கள சர்ச்சுக்கு போகலாமா மாற்றணும், அவங்கள நரகத்துக்கு கொண்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காக தான் நாங்கள் எனக்கு டியூட்டியே சர்ச்சில் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பிரிட் வேர்ல்டில் அங்கே டியூட்டியெல்லாம் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எது சரி, ஐயோ நான் சர்ச்சுக்கு போனனால தான் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துச்சு சில சொல்கிறாங்க. சர்ச்சுக்கு போய் ஜெபம் பண்ண ஆரம்பித்தா எல்லாரும் எகென்ஸ்டாக மாறிட்டாங்க, என்னை விரோதமாக இது பண்ணுறாங்க, என்னை துன்பப்படுத்துகிறாங்க, சில வீட்டில் அடிக்கிறாங்க, சர்ச்சுக்கு போகாதேன்னு அடிக்கிறாங்களாம். ஸோ சர்ச்சில் என்ன நடக்குது? கர்த்தருக்கு பயப்படுறது தானே சொல்லிக் கொடுக்குறார்கள், பரலோகத்துக்கு போகிற வழி தானே காட்டுறாங்க, அப்புறம் ஏன் அடிக்கிறாங்க? அப்போ அந்த வேலையை செய்கிறது யார்? அந்த துன்பத்தை உண்டு பண்ணுறது யார்? பாருங்க, தேவபக்தி நடக்க மனசாக இருந்தால் போதுமே துன்பம் வந்துருமா? அப்போ நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தால் இன்னும் அதிகமாக வரும். ஆனால் வெற்றி நமக்கு தான் என்பதை மறந்துடக்கூடாது. சொல்கிறேன், துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், கண்ணீர்கள் வரும். ஆனால் அது நல்ல காரியத்திற்காக வருகிற கண்ணீர். அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், பரலோகத்தில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அதனால அப்படி மனதாக இருக்கிறவர்கள் துன்பப்படுவார்கள் சொல்லி பாருங்க, சிலவங்க ஜெபமே பண்ண மாட்டாங்க. ஜெபம் பண்ணால் ஓ நம்ம நல்லா சரியாயிடுவோம், சரியாயிட்டோம்னா கர்த்தருக்கு பயந்து நடக்க ஆரம்பிச்சிருவோம், பாவம் செய்ய மாட்டோம், நம்ம இஷ்டம் போல் நடக்க மாட்டோம். கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது பிசாசு வந்து நமக்கு விரோதமாக வேலை செய்வான். அதனால நான் ஜெபமே பண்ண மாட்டேன், எனக்கு இங்கே வேணும் அங்கே வேணும், எனக்கு பிசாசு வேணும் ஆண்டவர் வேணும், ஏதாவது ஒரு பக்கம் தானே இருக்க முடியும். ஆனால் இவர்களுக்கு அப்படிப்பட்டதான ஒரு காரியம், எதுக்கு நம்ம கஷ்டப்படணும், எதுக்கு நல்லா வாழ்ந்துட்டு நல்லா சுகமாக இருந்துட்டு நல்லா அனுபவிச்சுட்டு நம்ம போய் சேர்ந்துடலாம் நரகத்துக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே இந்த காலத்தில் உள்ள உபத்திரவங்கள் இனி வரப்போகிற மகிமைக்கு உட்படத்தக்கது. பரலோகத்தில் நமக்கு வச்சிருக்க ஆசீர்வாதத்தை பார்த்தா இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல் நூற்றாண்டில் எடுத்துக்கொண்டுங்க, முதல் நூற்றாண்டில் முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவ சபை ஆரம்பித்த நூற்றாண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு துன்பப்படுத்தினாங்க? ஒரு தப்பு பண்ணாதனால தான் துன்பம். ஒரு தப்பு பண்ணல, கர்த்தரை ஆராய்த்தார்கள், சந்தோஷமாக இருந்தார்கள், பாவத்தை விட்டார்கள், பரிசுத்தமாய் மாறினார்கள். எல்லா அவங்க நம்பக்கூடிய அளவுக்கு ஜனங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசும்போது அவளை நம்ப முடியும், அந்த அளவுக்கு அவர்கள் நம்பிக்கையாக வாழ்ந்தார்கள். அவர்கள் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறனால அவர்களுக்கு துன்பம் வந்தது, உபத்திரவம் வந்தது, அவர்களை சிதறடிக்கப்பட்டார்கள், அவர்களை உபத்திரப்படுத்தினார்கள், அவர்கள் போகிற இடமெல்லாம் பிரச்சனை உண்டானது. அந்த முதல் நூற்றாண்டில் சிதறி போனார்கள் என்று சொல்லப்பட்டது. ரோம அரசர்களால், ரோம அரசாங்கத்தினால பயங்கரமான பிரச்சனை உண்டானது, துன்பப்படுத்தி சித்திரவதை செய்தார்கள். சித்திரவதை செய்த அநேகர் மரித்தார்கள். இவர் சிதறடிக்கப்பட்ட போது அவங்க போன இடங்களெல்லாம் சபை உருவானது.
அவங்க எல்லாம் நினச்சாங்க ஒரே இடத்துல உட்காந்துருக்கலாம்னு நினச்சாங்க. ஆண்டவர் சில பிரச்சனைனால அவங்கள வெளியே எல்லா இடத்தையும் கொண்டு போனார். அவங்க போகிற இடங்கள்லாம் சபைகள், அவங்க போகிற இடங்கள்லாம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டவர்களெல்லாம் கர்த்தர் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். ஜனங்கள் மனம் திரும்பினார்கள், பாவத்தை விட்டார்கள், பிசாசின் ஆராதனையை விட்டு கர்த்தரை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். அதனாலே உபத்திரவங்கள் வந்தது. அது துன்பங்கள் அவர்களுக்கு பெரிய துன்பமாய் தெரியவில்லை. தேவனை விசுவாசத்தினாலே பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் கூட நாங்கள் கலங்க மாட்டோம்னு சொல்லி கர்த்தருக்காக தங்களை ஒப்பு கொடுத்திருந்தார்கள் என்பதை வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால இந்த இன்றைக்கு அவர் கிறிஸ்துக்குள்ளாக நீங்கள் தேவ பக்தியாய் நடக்கணும்னு இன்னைக்கு முடிவெடுத்து அப்படி வந்துடும். அருமையானவர்களே, நீங்கள் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? ஓ, கிறிஸ்துவ சர்ச்சைக்கு போனாலும் என்ன பிரச்சனை நினைக்காதீங்க. நீ சர்ச்சைக்கு போனால கர்த்தர் தேடினாலும் உங்களுக்கு பிரச்சனை வந்தால் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தருடைய பிரச்சனை உங்களோடு இருக்கிறது. நீங்கள் துன்பப்பட்டால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் மனசு ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கணும்னு ஆரம்பித்தாலே இந்த துன்பங்கள் வரும் என்று சொல்லப்பட்டது. அந்த துன்பமெல்லாம் ஒரு பெரிய காரியம் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார், எல்லாத்தையும் விடுதலை கொடுப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் தலைமையில வந்து இருக்கும். இந்த நாட்களில் ஒப்புக்கொள்ளுங்கள். இது கடைசி காலமாக இருக்கிறது. துன்பத்தை கொடுத்து பின்வாங்க பண்ணிடலாம். எத்தனையோ ஜனங்கள் கர்த்தரை பின்பற்றினவங்களாம் இன்னைக்கு பின்பற்றவில்லை. ஏனென்றால் அந்த துன்பத்தை தாங்க முடியலை, அந்த கஷ்டங்களை தாங்க முடியலை. அதனால அவர்கள் ஒதுங்கி போனார்கள். இன்றைக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஒதுங்காம கர்த்தருடைய துன்ப தேவன் நமக்கு வருகிற துன்பங்களில் தாங்கக்கூடிய சக்தியை கர்த்தர் கொடுப்பார். உபத்திரம் வரும், துன்பங்கள் வரும், ஆனாலும் தாங்குகிற பலனை கர்த்தர் கொடுப்பார். ஒரு போக்கை உண்டு பண்ணுவார். உங்களுக்கு ஒரு போக்கை உண்டு பண்ணுவார். நீ நினைச்சிடாதீங்க அப்படியே நம்மளை இது பண்ணிட, ஒன்றும் பயப்படாதீங்க. கர்த்தருக்காக வைராக்கியமாய் கடைசி வரை நின்று பாருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து வெற்றி மேலே வெற்றி கொடுப்பார், ஜெயத்தின் மேலே ஜெயம் கொடுப்பார். இந்த அருமையான கால வேளையிலே உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெற செய்வார். சத்தியத்துக்காக நிற்கிற ஜனங்கள் இன்றைக்கு தேவை. கடைசி நாட்களிலே விட்டு ஓடுகள் அல்ல, கர்த்தருக்காக வைராக்கியமாக இருக்கிற மக்கள் தேவை. அதற்காக தான் கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். துன்பமா, பிரச்சனையா, கண்ணீரா, கவலையா, வேதனையா, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீதிமானுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். கர்த்தர் நம்மில் கண்ணோக்கமாய் இருக்கிறார். அவர் நம்மை அந்த மேல சிங்காசனத்திலிருந்து பார்க்கிறேன்னு சொல்றார். நம்ம ஆராய்ந்து பார்க்கிறார். பாருங்க, இந்த நாட்களில் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க. துன்பப்பட்டால், கஷ்டப்பட்டால், துயரப்பட்டால் கொஞ்ச நாட்கள், அது பின்பு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிப்பார். யோபுக்கு வராத துன்பமாக வந்துச்சு நமக்கு. அந்த துன்பத்தில் அவர் ரெட்டிப்பாக ஆசீர்வதித்தது போல இன்றைக்கும் இந்த காலவேளையிலே தேவன் நோக்கி பார்க்கிற உங்களை கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தில் இருப்பார். அதனால நான் இனிமேல் கர்த்தரை பின்பற்ற மாட்டேன் என்று சொல்லி போகாமல் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை பின்பற்றுவேன், இன்னும் அதிகமாய் கர்த்தருக்காக வைராக்கியமாய் சாட்சியாக இருப்பேன். ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் இயேசு நாமத்தினாலே. ஆண்டவரே, அப்பா, தேவ பக்தி நடக்க மனதாக இருக்க யாவரும் துன்பப்படுவான்னு சொல்லப்பட்டிருக்கப்பா. இன்றைக்கு துன்பத்திலே, பிரச்சனை, கஷ்டத்தில் இருக்கிற மக்களை தொடுவீராக. அவர்களுக்கு பலத்தை திடத்தை கொடுப்பீராக. இந்த காலையிலே ஒரு புது பலம் அவர்களை நிரப்பும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, பின்வாங்கி போகாதபடிக்கு முன்னேறி செல்களாய் மாற்றும். குடும்பங்கள், பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஒப்புக்கொடு. இதை பார்க்கிற கேட்கிறவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்து தாழ்த்து இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
நாளில் கர்த்தர் உங்களை தான் ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக துன்பம் வந்தால் இன்னும் ஆண்டவருக்கு வைராக்கியமாக இருங்கள். இரண்டாம் வசனம் அப்படி சொல்லுகிறது, தேவபக்தி நடக்க மனசு வந்தாலே துன்பம் வந்துடும். ஆனால் பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.